அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான ஒரு ரசம் தாங்க பண்ண போகிறேன். இந்த மாதிரி ரசம் வச்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து மிக்ஸி சாறு எடுத்துக்கிறேங்க. அதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து துவரம்பருப்பு வந்து சேர்த்துக்கிறேங்க. அது கூடவே முழு பல்லு பூண்டு வந்து எடுத்து வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு 2 சின்ன வெங்காயம், காரத்துக்கு தேவையான அளவு 2 பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே சேர்த்துக்கிறேங்க. ஒரு ஸ்பூன் அளவு வந்து ஜீரகம் சேர்த்துக்கிறேங்க. அதே மாதிரி ஒரு ஸ்பூன் அளவு வந்து மிளகு சேர்த்துக்கிறேங்க. அது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூளும் சேர்த்துக்கிறேங்க. தேவையான அளவு வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். அது கூடவே தக்காளி வந்து ஒரு 4 தக்காளி எடுத்துக்கிறேங்க. இப்போ வந்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கிறலாம். புளி பாருங்க, ஆல்ரெடி வந்து அரிசி கழிஞ்ச தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, தேவையான அளவு எடுத்துட்டு பாருங்கள், இவ்வளோ அளவு வந்து புளி எடுத்து ஊற வச்சிட்டேங்க. இப்போ வந்து புளியை வந்து நல்லா கரைச்சிக்கிறலாங்க. புளி பாருங்கள், நல்லா கரைச்சிட்டு அந்த சக்கையை மட்டும் தனியாக எடுத்துட்டேங்க. இப்போ மிக்சியில் அரைச்சிட்டு வந்த அந்த விழுதை வந்து இந்த புளி தண்ணியிலே சேர்த்துக்கலாங்க. இப்போ இதிலேயே வந்து கொத்தமல்லி தலையும் சேர்த்துக்கிறேங்க. அதோட உப்பும் சேர்த்துட்டு நல்லா கரைச்சிட்டு எடுத்துக்கிறேங்க. கடாயில் பாருங்கள், ஒரு ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேங்க. கொஞ்சமாக கடுகு, வெந்தயம், காஞ்ச மிளகா எடுத்துருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். நல்லா பொரிஞ்சு வரட்டும். அது கூடவே பாருங்கள், பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேங்க, கருவேப்பிலை சேர்த்துக்கிறேங்க. இப்போ மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற அந்த புளித்தண்ணியை வந்து சேர்த்துக்கலாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சிம்பிளாக இருக்க மாதிரி இருக்கும், ஆனால் டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வந்து உப்பு எல்லாமே நல்லா சரி பார்த்துக்கோங்க. லைட்டாக வந்து அப்படியே முறை கட்டி வரட்டுங்க. சூப்பரான ரசம் வந்து ரெடி ஆயிருங்க. பாருங்கள், லைட்டாக வந்து அப்படியே முறை கட்டி வருது பாருங்கள்.
இப்போ வந்து அப்படியே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாங்க. பாருங்கள், சூப்பரான டேஸ்டியான ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சிம்பிளாக இருந்தாலும் சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சூடான சாதத்தோட இந்த ரசத்தை ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வந்து எல்லா சைடுமே வந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குங்க. இந்த மாதிரி ரசம்லாம் செஞ்சு கொடுத்தோம்னா சளி தொல்லை, காய்ச்சல் இது மாதிரிலாம் வராதுங்க. ஏன்னா ஜீரகம், மிளகு எல்லாமே, வெங்காயம், சின்ன வெங்காயம் எல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா? இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.